லஞ்சுக்கு வந்து நல்லா காரசாரமான இந்த சாதத்தை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ், அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். எல்லாம் ஒரே சைஸாக இருக்கட்டும். வெட்டினதை வந்து இந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கை நல்லா வறுத்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வறுத்து வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வறுப்பட்டு வந்துட்டுது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ அதே பேனில் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் 1 இல்லைன்னா 2 சேர்த்துக்கோங்க. அதை நீளமாக வெட்டி சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இது லைட்டாக வதங்கி வர டைமில் கேப்சிகம் ஒரு சின்ன சைஸ் கேப்சிகத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் கேப்சிகம்லாம் லைட்டாக வதங்கி வந்த டைமில் வந்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த சாதம் வந்து காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த வெங்காயம் கேப்சிகத்தெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் கேப்சிகம்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து நான் பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளியை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் வந்து வடித்த சாதம் 2 கப்பு வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்த சாதம் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பொன்னி அரிசி சாதம் தான் எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசினா நீங்கள் அது கூட அந்த சாதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுவும் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுட்டு இறக்கிடுங்க. இந்த சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.